வணக்கம். இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், எல்லாரும் பாருங்கள், பார்க்கக்கூடிய ஒரு பதிவு. இப்போ சமயங்கள் இதெல்லாம் வந்தது காரணம் நம்மளை நல்வழிப்படுத்த தான் வந்தது. மற்றதெல்லாம் நாங்கள் எல்லாம் ஒன்று தான். இதில் எனக்கு பிடிச்சது ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இஸ்லாமிய சகோதரர்கிட்ட பிடிச்ச ஒரே ஒரு பழக்கம் எனக்கு, ஒரே ஒரு நல்ல பழக்கம்னு, அவங்களோட மார்க்கத்தில் எல்லாம் ஒற்றுமையை வழி நடத்துவாங்க, எல்லாம் எதாவது உதவி செய்வாங்க. அந்த அந்த கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு கோடான நன்றிகள். தமிழ் மக்களிடம் ஒரே ஒரு நல்ல பழக்கம் தான் இருக்கு. ஒரே ஒரு நல்ல பழக்கம். என்ன நல்ல பழக்கம்னாக்கா, இருக்கிற நேரம் பார்க்க மாட்டாங்க. அவன் செத்ததுக்கு பிறகு அவனை சிலை வச்சு படம் வச்சு அவனுக்கு எல்லாத்தையும் அப்போதான் சின்னதெல்லாம் கொண்டு வச்சு உடுக்காதெல்லாம் கொண்டு வச்சு படைப்பாங்க. அந்த ஒரு நல்ல பழக்கம் தான் அவங்கள்ட்ட இருக்கு. அந்த ஒரே நல்ல பழக்கம் மாதிரி இன்னும் நிறைய நல்ல பழக்கம் இருக்கு. அவங்க வெளியில காட்டிக்கொள்ள மாட்டாங்க. காட்டுங்க, என்ன மாதிரி சகோதரர் காட்டுங்க அன்பு, உண்மையான அன்பை காட்டுங்க. எனக்கு ஒன்றுனாக்கா துடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, ஆனால் சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நேற்று முதல் அது கண்டு கண்டுகொண்டேன். அதில் சந்தோஷம். இப்படி ஒரு நண்பன், நான் வந்து ஒரு மனிதன் சாதாரணமாக சமயத்தினுடைய கொஞ்சம் அரிக்குது தோண்ட, ஏன்னா மக்களுக்காக ஆறு வருஷமாக குரல் கொடுக்குறவங்களுக்காக, எல்லா மக்களுக்காக பொதுவாக எங்களுடைய சமயத்தை படிச்சுட்டு அதை சொல்லிக் கொடுக்க வாரேன். நீங்கள்லாம் அதை கண்டு கொள்ள மாட்டீங்க, தேவையில்லாத கமெண்ட்ஸ் மட்டும் அடிப்பீங்க. அதையும் பொறுத்து கொள்கிறேன் என்னுடைய மக்களுக்காக சொல்லிக் கொடுக்க. நம்மளாம் எப்போ திருந்துவோமோ தெரியாது, ஆனால் கண்டிப்பாக திருந்தணும். நீங்கள்லாம் திருந்துறதுக்காக தான் என்னுடைய பதிவு. அது எப்படி சொன்னேன், தமிழ் மக்களுடைய ஒரே பழக்கம் இறந்ததுக்கு பிறகு சிலை வச்சு அவங்கள வணங்குறது. அந்த பழக்கம் மாதிரி மற்ற பழக்கத்தையும் பழகினா நல்லா இருக்கும் இல்லையா? இப்போ மாத்தளை மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டு போனால் யாராச்சும் வந்தீங்களா என்கிட்ட? ஒரு ஆள் சரி வந்தீங்களா? வந்தீங்க தான், உங்களோட வீடியோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறீங்க. அப்புறம் பார்த்தா காணல. வந்து வாங்க, உங்களோட ப்ரோக்ராம் நல்லா இருக்குது, இப்படி செய்வோம் அப்படி செய்வோம், நீங்கள் வாங்க இந்த இடத்துக்கு வாங்க, நாங்கள் நல்லா இதாக்கும்னு சொன்னாக்கா கண்டிப்பாக என்னுடைய சமயத்துடைய மகிமையை சொல்லிக் கொடுக்கலாம். மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் பாருங்கள் எவ்வளோ அவங்க உண்மையில் வெரி குட். அவங்களோட இதுக்கு நான் இன்னும் நான் வாழ்த்துக்கள் சொல்லுவேன். அதே மாதிரி வாங்க, கை கொடுத்தா தான் சத்தம் வரும், ஒரு கையில் சத்தம் வராது. ரெண்டு கையும் சேர்ந்தா உங்களோட அன்பு உண்மையான அன்பு வேணும். சும்மா மேலோட்டமாக பானுக்கு பட்டர் போடுற மாதிரி யாரும் வந்து பழகாதீங்க. அப்படி பழகி இல்லை இருக்க மட்டும் தான் நாங்கள் இல்லாதப்போ நான் இப்படி பேச இயலாதே. அப்புறம் இந்த வீடியோ பார்ப்பீங்க, ஐயோ இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் எனக்கு. அதுக்கு பிறகு வெள்ளம் வந்து முடிஞ்சு.
ஓகே மக்களே, இதே மாதிரி என்னுடைய நல்ல பயணங்கள் இன்னும் இருக்குது. இன்னும் அறிவுள்ள ஏதோ தெரியாது பட்டது பிறகு கூட இறைவனுடைய ஞானம் கிடைச்சிருக்கு, இன்னும் கிடைச்சிருக்கு, இன்னும் உங்களுக்கும் கிடைக்க நான் வேண்டுறேன். வாங்க சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். ஓகே, நன்றி, மிக்க நன்றி. யாரையும் நான் மதத்தையோ எதையோ பிரித்து பேசலை, பழகுவோம். அவங்கள பார்த்து இதை பார்த்து நாங்கள் பழகுவோம். பழகினா ஒரு அருமையான வாழ்க்கை வாழலாம். ஓகே மக்களே, இன்றைக்கி நான் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன். இந்த சந்தோஷம் நீங்கள் பட வேண்டியது என்னுடைய பயணம். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.